வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது இந்த ஜூலை மாதத்தில் 4 முக்கிய கிரகங்கள் தங்களது பரிவர்த்தனை மூலம் 5 ராசி மக்களை நல்லதொரு அதிர்ஷ்டத்திற்கு அழைத்துச் செல்ல இருக்கிறார்கள். இந்த கிரக பரிமாற்றத்தை பரிவர்த்தனையை பொறுத்தவரை இந்த ஜூலை மாதம் ஒரு முக்கியமான மாதமாக அறியப்படுகிறது. இந்த மாதம் செவ்வாய், புதன், சூரியன், சுக்கிரன் ஆகியோர் தங்கள் ராசியை மாற்றிக்கொள்ள இருக்கிறார்கள். ஜூலையில் சுக்கிரன் முதலில் மிதுனத்திலிருந்து வெளியேறி வந்து பிறகு கடகராசிக்குள் நுழைகிறார். அங்கு ஏற்கனவே இருக்கும் புதனுடன் ஒரு இணைப்பை இவர் உருவாக்குகிறார். புதன் மற்றும் சுக்கிரன் இணைவது லட்சுமி நாராயண யோகத்தை உருவாக்குகிறது. பின்னர் செவ்வாய் மேஷராசிலிருந்து வெளியே வந்து ரிஷபத்தில் நுழைகிறார். அங்கு அவர் வியாழனுடன் ஒரு இணைப்பை உருவாக்கி குருமங்கள யோகத்தை உருவாக்குகிறார். அதன் பிறகு சூரியன் கடகத்தில் நுழைந்து புதன் மற்றும் சுக்கிரனுடன் இணைகிறார். இங்கு 2 யோகங்களை அவர்கள் உருவாக்குகிறார். புத ஆதித்ய யோகம் ஒன்றும் சுக்கிர ஆதித்ய யோகம் ஒன்றும் அந்த யோகத்தை இங்கு உருவாக்குகிறார். அப்போது புதன் கடகராசிலிருந்து வெளியே வந்து சிம்மராசிக்குள் நுழைகிறார். இறுதியில் புதனுக்கு பிறகு சுக்கிரன் சிம்மராசி நுழைவதால் இங்கே புதன் சுக்கிர ராஜயோகம் உருவாகிறது. இருவரும் மீண்டும் லட்சுமி நாராயண யோகத்தை உருவாக்குவார்கள். ஜூலை மாதம் உருவாகும் பல கிரக சேர்க்கைகளால் சில ராசிகளுக்கு பெரும் அனுகூலங்கள் இருக்கும். அவர்களின் வருமானம் அதிகரிக்கும் மற்றும் அவர்கள் செய்கின்ற தொழிலில் லாபமும் அவர்கள் வணிக முயற்சிகளுக்கும் நல்லதொரு முன்னேற்றம் காத்திருக்கிறது. இந்த ஜூலை மாத கிரக பெயர்ச்சியில் மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், மகரம் ஆகிய இந்த 5 ராசி மக்கள் சிறந்த பலன் சார்ந்த நேரத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அனுபவிக்கிறார்கள் என்று நாம் நம்பலாம். மேஷம், ஜூலை மாதத்தில் பல கிரக பெயர்ச்சிகளால் எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். இவர்கள் வாழும் சமூகத்தில் தங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தங்கள் பணியிடத்துடன் தொடர்புடைய விதத்தில் சில செல்வாக்கு மிக்க மக்களை மேஷராசி மக்கள் சந்திக்க நேரிடும். இதனால் மேஷராசி மக்கள் தங்கள் வாழ்க்கையில் தங்களுக்கு நன்மை பயக்கும் சூழலை பெற்று அனுபவிப்பார்கள். தங்கள் குடும்பத்தில் இதனால் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரும் சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இந்த காலகட்டத்தில் மேஷராசி மக்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. முடிந்தவரை தேவையற்ற செலவுகளை தவிர்த்து எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பதில் மேஷராசி மக்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. அடுத்து மிதுனம்.
மிதுனராசி மக்களை பொறுத்தவரை கடின உழைப்பு மற்றும் எப்போதும் கனவு கண்ட விஷயங்களை பெறுவதற்குண்டான சூழல் இப்பொழுது இவர்களிடம் கிடைக்கும். மிதுனராசி மக்களுடைய தைரியம் மற்றும் எதையும் முன்னெடுத்துச் செல்ல வேண்டும் என்ற நோக்கம் மேம்படும். பலவிதமான வருமான ஆதாரங்கள் இவர்களுக்கு உருவாகி இவர்களை செல்வ செழிப்பில் மிதக்க வைக்கும். தொழிலில் மிதுனராசி மக்கள் தங்கள் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டு லாபத்தை குறிக்கோளாக கொண்டு அதை அறுவடை செய்வதில் முனைப்பாக இருப்பார்கள். மற்றும் இந்த நேரத்தில் மிதுனராசி மக்கள் தங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த அறிந்து கொள்ள வேண்டும். பண்புடன் பழகுவது இவர்களுக்கு நலமாக இருக்கும். மற்றும் தங்கள் குடும்பத்தில் ஏதாவது மதம் சார்ந்த அல்லது ஆன்மீகம் சார்ந்த இல்லை குடும்ப சுப நிகழ்வு காரியம் இந்த நாட்களில் இந்த மாதத்தில் நடக்கலாம். சில சுப நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு குடும்ப உறவினர்களுடன் கலந்து மகிழ்ந்து திளைப்பார்கள். அடுத்து சிம்மம். சிம்மராசியை சார்ந்தவர்கள் என்றால் இந்த ஜூலை மாதம் உங்கள் வாழ்வில் மிகவும் சாதகமான மாதமாக, பலன் தரும் மாதமாக இருக்கும். சிம்மராசி மக்கள் தங்கள் ஆன்மீகத்தில் தங்களது ஆர்வத்தை அதிகரிப்பதை காண்பார்கள். சிம்மராசி மக்கள் வேலை செய்யும் அரசாங்க துறையில் இவர்களின் மரியாதை அதிகமாக அதிகரிக்கும். அதனால் பாராட்டு பெறுவார்கள். இவர்களுடைய மேலதிகாரிகள் இவர்களுக்கு ஆதரவாக உடன் செயல்படுவார்கள். சிம்மராசி மக்கள் தங்கள் தொழில் முன்னேற்றம் காண நல்லதொரு பல வாய்ப்புகளை பெற்று நலமாக முன்னேறுவார்கள். மேலும் இவர்கள் வாழும் சமூகத்தில் இவர்களுக்கு மரியாதை மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். இது வேலை செய்யும் இடத்திலும் பிரதிபலிக்கும். மற்றும் சிம்மராசி மக்களுடைய நண்பர்கள் உட்பட அனைவரிடமும் சற்று எச்சரிக்கையாக இவர்கள் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இவர்கள் யாரையும் எளிதில் நம்பக்கூடாது இந்த நேரத்தில் என்றும் சிம்மராசி மக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. அடுத்து துலாம். துலாம் ராசி மக்களுக்கு இந்த ஜூலை மாதம் நிதி ஆதாயத்தை பெருக்கும் மாதமாக இருக்கும். ஆகவே நீங்கள் உங்கள் பொருள்சார் சுகங்களையும் ஆடம்பரங்களையும் அனுபவிக்க இந்த மாதத்தில் தயாராக இருங்கள். உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. துலாம் ராசி மக்களுக்கான சொத்து அல்லது வாகனம் வாங்குவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. துலாம் ராசி மக்களின் குடும்பத்தில் திருமண வயதை எட்டியவர்கள் இந்த காலத்தில் திருமணம் செய்து கொள்வதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாகி அது சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். மற்றும் உங்கள் குடும்பத்துடன் எங்காவது வெளியே செல்லவோ அல்லது பயணம் செய்யவோ கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அவை யாவும் துலாம் ராசி மக்களின் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்ததாக இருக்கும். அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு இந்த ஜூலை மாதம் ஒரு அற்புதமான வரம் பெற்ற மாதமாக இருக்கும்.
உத்தியோகத்தில் இருக்கும் மகராசி மக்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள வாய்ப்பு உயரக்கூடிய தன்மை இருக்கிறது. இதனால் இவருடைய பொருளாதார நிதி ஆதாயம் தகுந்த வழியில் உயர்வை இவர்களால் காண முடியும். இத்துடன் மகராசி மாணவர்களுக்கும் இது ஒரு சிறந்த நேரமாக இருக்கும். இவர்கள் எந்த தேர்வில் கலந்து கொண்டாலும் அதில் வெற்றி பெற்று நலமாக மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மற்றும் மகராசி மக்களின் வசதியும் ஆடம்பரமும் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். மற்றும் வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்லதொரு லாபத்தை பெறுவதற்குண்டான சூழலை இந்த 4 கிரக சேர்க்கைகளும் அதனுடைய யோகங்களும் இவர்களுக்கு பண்பாடாக பயனுள்ளதாக அமையக்கூடிய தன்மையில் இருக்கிறது. இருப்பினும் மேற்கூறிய இந்த 5 ராசி மக்களும் ஜூலை மாத நடுப்பகுதியில் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அதன் பிறகு மட்டுமே பணம் உங்களை பின்தொடரும். தேவையற்ற பயணத்தை மேற்கொள்ள சிலருக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆயினும் கூட இந்த காலகட்டத்தில் விருப்பமான லாபத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக மேற்கூறிய 5 ராசிகளுக்கு இருக்கிறது. ஆகவே தொடர்ந்து எச்சரிக்கையாக கண்காணிப்புடன் விட்டுவிடாமல் லாபத்தை அறுவடை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலவரிமையை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆவரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.